கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு இரண்டு வித சோதனை. மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூன்று. ஒரு மூன்று வயது சிறுவன் யாருக்கும் தெரியாமல் பீரோவை திறந்து அதிலிருந்து ஏதோ ஒன்றை எடுத்து தின்றுவிட்டான். அவனது பெற்றோர்கள் அவனை பயங்கரமாக அடித்து, கன்னத்தில் அடித்து அடித்து கொண்டே இருந்தார்கள். அவனுக்கு கண் சொருகி தூக்கம் வந்தபோதும் அவன் முகத்தில் தண்ணீரை தெளித்து விடாமல் அடித்து கொண்டே இருந்தனர். நான்கு மணி நேரம் அவனை தொந்தரவு செய்து கொண்டே இருந்தார்கள். பிறகுதான் தெரிந்தது, அவன் அந்த பீரோவில் இருந்து தூக்க மாத்திரைகளை எடுத்து சாப்பிட்டு விட்டான். எனவே டாக்டர் அந்த பெற்றோரிடம் கூறினார்கள், நான்கு மணி நேரத்திற்கு இவனை தூங்காமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். தூங்கிவிட்டால் அவன் உயிருக்கு பெரும் ஆபத்து என்று சொன்னதினால் அந்த மகனை அப்படியாய் சிகிச்சை செய்தார்களாம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நமது வாழ்விலும் சில சோதனைகளை ஆண்டவர் அனுமதிக்கிறார். அது எதற்கென்றால் நாம் நம்மை பலப்படுத்தி கொள்ளவும் பிறரை ஆண்டவர் பக்கமாக இழுத்து கொள்வதற்கு நமக்கு வைக்கிற பரீட்சையாகும். இதுவே முதலாவது சோதனை. இந்த உலகத்தில் நாம் எப்படி இந்த சோதனையை தாண்டி ஜெயம் கொள்கிறோம் என்பதற்காக தேவனால் அனுமதிக்கப்படுகிற சோதனை. எடுத்துக்காட்டாக ஆபிரகாம், யோபு போன்ற பக்தர்களுக்கு வந்த சோதனைகளில் அவர்கள் பொறுமையோடு இருந்து அதை மேற்கொண்டு ஒரு விசுவாசிகளின் தகப்பனாக, ஒரு பொறுமையின் மனிதராக உயர்ந்ததை நாம் பார்க்கிறோம். அப்படியாய் நம்முடைய வாழ்க்கையில் சில சமயங்களில் வரும் சோதனைகள் நாம் பொன்னாக விளங்கவும் நாம் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாய் ஆறுதல் கொடுக்கிறவர்களாய் மாறவும் தக்கதாய் சில சோதனைகளை ஆண்டவர் அனுமதிக்கிறார். இரண்டாவது சோதனை, நமது இச்சைகளை மேற்கொள்ள முடியாமல் நாம் பாவத்தில் விழும் சோதனைகள். பண ஆசை, பொருளாசை, இன்னுமாய் சுய இச்சைகளினால் இழுக்கப்பட்டு நாம் பாவம் செய்கிறது இரண்டாவது வித சோதனை. இது பிசாசினால் நமக்கு வருகிற சோதனை. இந்த சோதனையிலையும் ஆண்டவர் நாம் தப்பிக்கொள்வதற்கு வேண்டிய கிருபைகளை நமக்கு தருகிறார். சோதனையோடு அதை தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் நமக்கு தந்திருக்கிறார். அதில் நாம் விழுந்து விடாமல் நாம் அதில் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் மாற வேண்டும்.
இந்த இரண்டு விதமான சோதனைகளிலும் நம்மில் அன்பு கூறுகிறவரால் நாம் முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். ஏனென்றால் மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறு சோதனை நம் ஒருவருக்கும் வரவில்லை. ஆகவே என் வாழ்வில் ஏன் இத்தனை பாடுகள், துன்பங்கள், கஷ்டங்கள் என்று நாம் வருந்த வேண்டாம். ஒன்று, இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட சோதனை நம்மை பலப்படுத்தும். இரண்டாவது, நமது சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு நாம் சோதிக்கப்படும் போது அதில் தப்பிக்கொண்டு நாம் ஜெயம் பெற்றவர்களாய் மாற வேண்டும். ஆகவே இரண்டு வித சோதனைகளிலும் நாம் ஜெயம் பெற்றவர்களாய் மாறி கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த சோதனை நாட்களிலும் ஆண்டவரே நாங்கள் இரண்டு வித சோதனைகளை குறித்து நாங்கள் பார்த்தோம் அப்பா. ஆண்டவரே, எங்களது வாழ்க்கையில் வரும் பாடுகள் சோதனைகளில் சோர்ந்து விழாமல் ஆண்டவரே அதை நாங்கள் உணர்ந்தவர்களாய் அதை மேற்கொள்ளும் கிருபைகளை எங்களுக்கு தந்தருளும். பொறுமையினால் ஆண்டவரே தப்பி ஓடி ஜெயம் பெறுகிற கிரு காரியங்களால் ஆண்டவரே நாங்கள் அதை மேற்கொள்ளும் பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.